ஹா ஹெக் சீன் ஒன் நிகழ்ச்சி தொகுப்பாளர் வணக்கம் நண்பர்களே. இன்னைய நிகழ்ச்சியில் தொழில்நுட்ப உலகில் நடக்கும் புரட்சிகர மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். உங்களிடம் இன்னும் மடிப்பு மொபைல் போன் இருக்கிறதா? அப்படி என்றா உங்களுக்காக ஒரு சிறப்பான செய்தி. நிகழ்ச்சி தொகுப்பாளர் முதலில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றி தெரிஞ்சிடுவோம். சிக்கலான கணக்குகளை நொடியில தீர்க்கும் கணினியை கற்பனை செய்து பாருங்க. கூகுள் நிறுவனம் தங்களது புதிய குவாண்டம் செயலியை, குவாண்டம் ப்ராசஸர், அறிமுகப்படுத்தியுள்ளது. மருத்துவம் முதல் நிதித்துறை வரை பல துறைகளில் புரட்சியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சி தொகுப்பாளர் அடுத்து செயற்கை நுண்இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுவோம். நாளுக்கு நாள் செயற்கை நுண்ணறிவு மேம்பட்டு வருது. ஓபன் ஏஐ நிறுவனத்தின் புதிய மாடல் ஜிபிடி ஃபோர் இயந்திரங்களின் புரிதல் மற்றும் படைப்பாற்றல் திறன்களை புதிய எல்லைகளுக்கு கொண்டு செல்கிறது. நாவல்கள் எழுதுவது முதல் வானிலை முன்னறிவிப்பு வரை இதன் சாத்தியக்கூறுகள் எல்லையற்றவை. நிகழ்ச்சி தொகுப்பாளர் நிலையான தொழில் சஸ்டைனபிள் டெக் மறந்துவிட முடியாது. பெரோவஸ்கைட் போன்ற புதுமையான பொருட்களா சூரிய மின்கலங்கள், சோலார் பேனல்ஸ், மிகவும் திறமையானதாகவும் மலிவு விலையிலும் கிடைக்கின்றன. பசுமை தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நமது எதிர்காலம் பிரகாசமா தெரிகிறது. நிகழ்ச்சி தொகுப்பாளர் தொழில்நுட்பத்தின் சமீபத்திய செய்திகளை அறிய தொடர்ந்து பாருங்க. எதிர்காலம் நம் கண் முன்னே விரிகிறது. மிகவும் உற்சாகமா இருக்கிறது. மேலும் தொழில்நுட்ப செய்திகளுக்கு இந்த சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த முறை சந்திப்போம்.